ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கோச்செங்கன் சோழனை பற்றி பார்க்க போகிறோம். இவருடைய கதையை வந்து ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு இவருடைய கதையை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இவங்களுடைய அம்மா எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இந்த கோச்செங்கன் சோழன் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அடர்ந்த காடு இருந்ததாம். அந்த காட்டில் வந்து ஒரு யானை இருந்ததாம். அந்த யானை வந்து ஒரு சிவலிங்கத்தை பார்த்ததுமே அதுக்கு ரொம்ப பிடிச்சி போய் என்ன பண்ணிருச்சு, டெய்லியுமே காவிரியிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த லிங்கத்துக்கு ஊற்றி அதுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த லிங்கத்துக்கு வந்து பூவெல்லாம் வைக்குமாம். அதே காட்டிலேயே பக்கத்தில் இருக்கிற மரத்தில் ஒரு சிலந்தி இருந்ததாம். அந்த சிலந்தி என்ன பண்ணுச்சாம், சிவபெருமான் மேலே வந்து எப்போவுமே வந்து இலை தழை இதெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ச சிவபெருமான லிங்கத்தை சுற்றி அது வந்து ஒரு வலை பின்னிடுச்சாம். மறுநாள் யானை வந்து பார்க்கும்போது யார் இப்படி குப்பை பண்ணினது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை என்ன பண்ணிச்சாம், அந்த சிலந்தி வலையை பிச்சு போட்டுருச்சாம். இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த சிலந்திக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சாம். இந்த யானை இருக்கிறதுனால தானே இந்த யானை இப்படி வந்து நம்மளுடைய வலையை வந்து பிச்சு போடுது, சிவபெருமான் மேலே வந்து அதனால் குப்பை உழுவுது, இன்றைக்கி இந்த யானையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுச்சு, இந்த யானையை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையுடைய துதிக்கைக்குள்ளார பூந்துக்குச்சு. பூந்ததுமே அந்த யானைக்கு வந்து வலி தாங்க முடியல. தன்னுடைய தும்பிக்கையை வந்து கீழே போட்டு அடி அடிக்க அடிக்க அது வந்து வலி தாங்க முடியாமல் அந்த யானை வந்து இறந்துருச்சு. அந்த சிலந்தி வந்து அடுத்த பிறவியில் வந்து நீ வந்து ஒரு ராஜாவாக பிறந்து நீ நிறைய சிவாலயங்கள் கட்டுவ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அதுக்கு வந்து அருள் கொடுத்துருக்காரு. எதனால் அப்படி கொடுத்தாரு அப்படின்னாக்கா, சிலந்தி வந்து செய்தது எல்லாமே வந்து சிவத்தொண்டு தான். இருந்தாலுமே வந்து அந்த யானையை கொல்லணும்னு இது நினச்சதுனால வந்து மறுபடியும் அதுக்கு வந்து பிறவி வந்துருச்சு. யானை வந்து சிவபெருமான் மேலே இருக்கிற குப்பையை எடுக்கிறது மட்டுமே குறிக்கோளாக வச்சுருந்ததுனால அது வந்து சிவகணங்களுக்கெல்லாமே வந்து தலைவனாக வந்து மாறிடுச்சு. சரி, இப்படி இருந்த இந்த சிலந்தி தான் வந்து அடுத்த பிறவியில் வந்து கோச்செங்கன் சோழனாக பிறக்கிறாங்க. இவருடைய அம்மா பேர் வந்து கமலாவதி. இந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்மளுடைய பாரத நாட்டில் வந்து தாய்மார்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் இந்த அம்மா தான். இந்த அம்மா வந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது அப்போ வந்து அந்த அரண்மனையோட ஜோதிடர் சொன்னாரா, இன்னும் வந்து ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்த பிறந்தது அப்படின்னாக்கா இந்த குழந்தை வந்து மிகுந்த சிவபக்தனாகவும் இருப்பான், நிறைய கோவில்களை கட்டுவான், நிறைய அறநெறிகளை செய்வான் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த அம்மா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா, என்னைய வந்து தலைகீழாக கட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே அந்த அம்மாவை தலைகீழாக கட்டி போட்டாங்களாம். அந்த ஒரு நாளிகை கழித்து அந்த குழந்தை வந்து பிறந்ததாம். குழந்தை பிறந்ததுமே அந்த அம்மா கையில் எடுத்து பார்த்தாங்களாம். தலைகீழாக தொங்கியிருந்ததுனால அந்த குழந்தைக்கு வந்து கண்ணெல்லாம் அப்படியே சிகப்பாயிருச்சாம். உடனே வந்து கோச்செங்கணன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே பேர் வச்சுட்டு அந்த அம்மா உடனே இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அந்த ராஜா வந்து இந்த கோச்செங்கணனை வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக வளர்த்தனாராம். அவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தராக இருந்தாராம்.
அவர் கட்டின சிவாலயங்கள் எல்லாமே வந்து யானை உள்ளார போகாத மாதிரி அவர் வந்து கருவறையெல்லாம் வந்து அமைச்சிருந்தாராம். இன்னுமே நம்மளுடைய திருவானைக்காவலில் இருக்கிற கோவிலில் போய் பார்த்தோம்னாக்கா சிறிய கருவறையாக தான் இருக்கும். அதுவுமே வந்து நம்மளுடைய கோச்செங்கண் சோழன் கட்டினது தான். நம்மளுடைய பாரத பூமியில் வந்து இப்படியெல்லாம் வந்து தாய்மார்கள் இருந்திருக்காங்க. எப்படி தனக்கு வந்து நல்ல குழந்தை வேணும் அப்படின்னாக்கா தன்னுடைய உயிரையுமே துச்சமாக நினச்சி இந்த நாட்டுக்காக வந்து அவங்க எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரி எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாமா? மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.